ரோமங்களில் இந்த உலகிலே உள்ள சகல விதமான ஔஷத பட்சிகளையும் பார்த்தார். அந்த தேகத்தில் கிம்புருடர்களையும் சித்தர்களையும் முனிவர்களையும் கபிலோ முனிவர்களையும் தபசிகளையும் ஞானிகளையும் யோகிகளையும் ராட்சசர்களையும் தைத்தியர்களையும் அந்த திருவுடம்பிலே பார்த்தார். பகவானுடைய நெஞ்சிலே நெருப்பை பார்த்தார், உள்ளத்திலே மகாலட்சுமியை பார்த்தார், அவனுடைய சிரிப்பிலே மாயையை பார்த்தார், பகவானுடைய நடையிலே மிருத்யுவை பார்த்தார். எந்த பக்கம் பார்ப்பது, எத்தனை தோள்கள், தோள்கள் முழுவதும் திக்பாலர்களை பார்த்தார், அஷ்டதிக் கஜங்களை பார்த்தார், லட்சக்கணக்கான குதிரைகளை பார்த்தார். எதை பார்ப்பது எதை விடுவது என்று தெரியாமல் ஏறெடுத்து பார்த்தார். பகவானுடைய சிரத்தில் கேசமெல்லாம் மேகமண்டலமாக இருப்பதை பார்த்தார். அந்த மேகமண்டலத்திற்கு மேல் நவ கோள்களும் சுற்றி கொண்டிருப்பதை பார்த்தார். பகவானுடைய திரு கண்களை பார்த்தார். ஒரு கண்ணானது சூரிய பகவானாக, இன்னொரு கண் சந்திர பகவானாக, இரண்டுக்கும் நடுவில் அக்னி ஜுவாலையோடு ஒளிவிட்டு எரிந்து கொண்டிருக்கிற காட்சியை பார்த்தார். ஞான கண்ணால் விஸ்வரூபத்தை பார்த்து விட்டு, ஆ பரந்தாமா பரமபத வாசா பார்க்கடல் நாயகா, இப்பேற்பட்ட விஸ்வரூபத்தை என் கண்களுக்கு காட்டி அருள் செய்தாயா என்று அம்பு படுக்கையில் இருக்கிறவர் கோவிந்தா கிருஷ்ணா கேசவா யாதவா மாதவா பகவானே சகேதி என்று பகவானை தன் திருநாவினால் எத்தனை வார்த்தைகளை சொல்லி துதிக்க முடியுமோ அத்தனையும் சொல்லி துதித்தார். மகா பிரம்மாண்டமான விஸ்வரூபத்தை அந்த பீஷ்மருடைய கண்களுக்கு காட்டிவிட்டு பகவான் வழக்கம் போன்ற சுந்தர சுரூபத்தை மீண்டும் பீஷ்மருக்கு காட்டினார். பிதாமகர் பீஷ்மருடைய மனதின் சந்தேகங்கள் எல்லாம் தீர்ந்தது. இந்த காட்சிகளை எல்லாம் பார்த்து பீஷ்மர் அமைதிப்பட்டார். அவர் நெஞ்சிலே உள்ள ஐயங்கள் எல்லாம் தீர்ந்து போயிட்டு சகஸ்ரநாமாவை ஜபித்து புண்ணியம் தேடிக்கொண்டார். அருகிலே இருக்கிற பகவான் இப்பொழுது முக்தி அருளப் போகிறார். பிதாமகர் பீஷ்மருக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் அருகிலே காட்சி கொடுத்து முக்தி அருளும் போது அந்த பீஷ்மர் சொன்னார், கண்ணா, நான் கேட்ட காட்சிகளை எல்லாம் எனக்கு காட்டி அருளினாய். குருட்சேத்திர யுத்தகலத்தில் முதல் நாள் போர் நடக்கும் போது கொடிகளெல்லாம் அசைந்த பிறகும் சங்குகளெல்லாம் ஊதிய பிறகும் உன் பாஞ்சஜன்யம் ஒலிக்காமல் இருந்ததே ஏன் என்று நான் பார்க்கும்போது இளங்காலை சூரியன் உதித்து வந்தான். எதிரில் தேரில் உட்கார்ந்திருந்த அர்ஜுனனுக்கு தேர் சாரத்தியம் பண்ண வேண்டிய நீ சற்றே திரும்பி உன் மகராப குண்டலங்கள் காதில் ஊசலாட அவனுக்கு கீதையை உபதேசித்துக் கொண்டிருந்த காட்சியை நான் இருந்த இடத்தில் இருந்து பார்த்தேன். கழுத்து மணிகளை கூட அசைக்காமல் குதிரைகள் அமைதியாக நின்று கொண்டிருந்தது. பகவானே, நீ உபதேசம் செய்த காட்சி அன்று பார்த்தேனே தவிர உன் உபதேசம் அர்ஜுனனுடைய செவிமலர்களில் மட்டும்தான் சென்று சேர்ந்தது. கண்ணா, நீ கீதோபதேசம் செய்கிற காட்சியை மட்டும் ஒருமுறை காட்டுவாயா என்றார் பீஷ்மர். போர்க்களத்தில் இளங்காலை சூரியன் உதித்து வருவதைப் போல காட்சி.
பொன்னாலான தேர், வெள்ளை குதிரைகள் பூட்டப்பட்ட அபூர்வமான தேர். சுவேத வாகனனாக இருக்கக்கூடியவன் அந்த தேருக்கு முன்னால் இருந்து சாரத்தியம் பண்ணுவதை போன்ற கோலம். உள்ளே உடல் வளைத்து வாய் புதைத்து அர்ஜுனன் உபதேசம் கேட்கிற கோலத்தில் இருக்கிறான். வீசுகிற சூரிய ஒளி தகத்தகாயமாக பகவானின் மகராப குண்டலத்தில் விழுந்து வீசிக்கொண்டிருக்கிறது. சுருள் சுருளான அவனுடைய கேசம் காற்றில் ஆடிக்கொண்டிருக்கிறது. பகவான் உபதேசம் பண்ணுகிற கோலத்தில் பீஷ்மருக்கு காட்சி அருளும் போது கீதோபதேசத்தின் முக்கியமான சில வரிகள் அந்த நேரத்தில் பகவானுடைய திருவாயினால் இந்த காட்சி காட்டும் போது உச்சரிக்கப்பட்டு அந்த வாசகங்கள் பீஷ்மருடைய செவிமலர்களை சென்று சேர்ந்தது. பகவானுடைய திருநாவினால் அந்த கீதா வாசகங்கள் உரைக்கப்படும் போது பீஷ்மர் இந்த காட்சியை பார்த்தார். பகவான் சொன்ன அந்த கீதையை தன் காதில் வாங்கிக் கொண்டார். அந்த வரிகள் தான் ந ஜாயத்தே மிரியத்தே வா கதாச்சித் நாயம் பூத்வா பவிதாவான பூயகா அஜோ நித்யம் சாஸ்வதோயம் புராணோ ஹன்யதே ஹன்யமானே ஷரீரே என்று பகவான் உபதேசிக்கிறான். காதில் கீதை விழுகிறது. கோவிந்தா கிருஷ்ணா என்கிற திருநாமத்தை சொல்லிக் கொண்டிருக்கும் போது பிதாமகரின் ஆவி புறப்பட்டு பரமபத நாயகனை நோக்கி செல்லும் போது வானத்திலே இருந்து தேவாதி தேவர்கள் மணப்பொடிகளையும் மலர்களையும் தூவ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அருகிலே இருக்க கண்கள் பகவானின் திருவடி மலரை பார்க்க, நாமும் அவன் நாமாவை சொல்ல, காது கீதோபதேசத்தை கேட்க புண்ணியமான பிதாமகர் பீஷ்மர் பரமபத நாயகனுடைய திருவடிகளை அடைந்து முக்தி பெற்றார் என்கிற புண்ணியமான சரித்திரம் பாரத கதையிலே அபூர்வமாக சொல்லப்படுகிறது. அன்பர்களே, சகசரநாமாவை சொன்னால் எவ்வளவோ பலன் கிடைக்கும் என்று நான் சொன்னேனே, இந்த சகசரநாமாவை ஏன் அப்படி சொன்னார்கள் என்றால், மந்திரங்களை, உன்னதமான மந்திரங்களை, சக்தி படைத்த மந்திரங்களை ஞானிகளும் யோகிகளும் அவர்கள் தவம் செய்கிற காட்டில், ஆற்றங்கரையில், கடற்கரை பகுதிகளில், மலை குகைகளில் எங்கோ இருந்து கொண்டு உச்சாரணம் பண்ணுவார்கள். அந்த மந்திரங்களின் அதிதேவதைகள் எந்தெந்த உலகங்களிலோ உலவிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் விஷ்ணு சஹஸ்ரநாமம் என்கிற இந்த அபூர்வமான மந்திரத்தை அம்பு படுக்கையில் உட்கார்ந்து பீஷ்மர் உச்சாடனம் பண்ணும் போது அந்த மந்திரத்தின் தேவதையான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் 5 அடி தூரத்தில் நின்று கொண்டிருந்தான். பகவானை வைத்துக் கொண்டு செய்யப்பட்ட மந்திரம், அவன் சன்னிதானத்தில் உருவான மந்திரம், அவனுடைய தீட்சண்யமான பார்வையினாலும் கடாட்சத்தினாலும் உருவான மந்திரம். அதை பீஷ்மர் சொல்லி முடிக்கிற வரையிலையும் பகவான் அருகிலே இருந்து அனுகிரகித்தான். பகவான் அதனை ஏற்றுக்கொண்டான். பகவானுடைய திருவடிகளில் சமர்ப்பணம் பண்ணப்பட்ட மந்திரம். ஆகவேதான் அதை ஜபித்து முடித்த பீஷ்மருக்கு கைமேல் பலன் கிடைத்தது. என்ன பலன் தெரியுமா மனிதர்களே? வயதான பெரியவர்கள் இந்த உலகிலே வாழ்ந்துவிட்டு உயிர் பிரிகிற தருவாய் வரும்போது பக்கத்தில் இருக்கிற பேரனோ இல்லை அருகில் இருக்கிற மகளோ சிவபுராணம் சொன்னாலோ திருப்புகழ் சொன்னாலோ பிரபந்தம் சொன்னாலோ அதை காதில் கேட்டுக்கொண்டு போகிற வழிக்கு பெரியவர் புண்ணியம் தேடுவார் என்று சொல்லுவார்கள். மனிதர்களுக்கு இதுபோல் மற்றொருவர் அருகிலிருந்து படித்தாலேயே பெரும் புண்ணியம். ஆனால் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை ஜபம் செய்ததால் பிதாமகர் பீஷ்மருக்கு ஒரு அபூர்வமான பாக்கியம் கிடைத்தது. அது என்ன என்றால், அவர் ஆவி பிரியும் போது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனே கீதாச்சாரியானே கீதை சொன்னான். இந்த அபூர்வமான பாக்கியம் அவர் ஆவி பிரிந்து போகிறது. கீதாச்சாரியானான பகவான் கீதா வாசகங்களை சொன்னான். இப்பேற்பட்ட அபூர்வமான பாக்கியம் இந்த பூமியில் பிறந்த எந்த மனிதனுக்கும் கிடைக்கவில்லை. அந்த உன்னதமான சிறப்பு சஹஸ்ரநாமாவை ஜபித்ததனால் பிதாமகர் பீஷ்மருக்கு கிடைத்தது. அன்பர்களே, சொல்லுவதற்கு அரிதான சக்தி படைத்த அபூர்வமான இந்த சஹஸ்ரநாமத்தை இந்த வைகுண்ட ஏகாதசி திருநாளில் கேட்ட புண்ணியம் உங்க எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நாளை துவாதசி திதி ஓம் கேசவாய நமக என்று சொல்லி பகவானை பரவசப்படுத்துங்கள். அவனிடத்திலிருந்து எல்லை இல்லாத வரத்தை பெற்று மகிழுங்கள். அப்பேற்பட்ட பரமபத நாயகன் கேட்டதையெல்லாம் அருளி செய்யக்கூடியவன். பீஷ்மருக்கு முக்தி கிடைத்தது. அதற்கு முன்னால் நிகழ்ந்ததுதான் தர்மர் பட்டாபிஷேகம். ஆனால் சம்பிரதாயப்படி பட்டாபிஷேகத்தில் நிறைவு செய்ய வேண்டும் என்பதனால் 18 நாள் யுத்தமெல்லாம் முடிந்து துன்பமெல்லாம் தீர்ந்து தொல்லையெல்லாம் விலகி இடையூறுகளெல்லாம் நீங்கி போய் இந்த உலகம் வாழ, தர்மம் கொலுவிற்றிருக்க, மக்களின் அகமும் முகமும் மலர, நல்லவர்களெல்லாம் இந்த உலகத்தில் சேமத்தையும் யோகத்தையும் அனுபவிக்க, தர்மம் பரிபாலனம் செய்யப்பட, நல்லவர்களின் ஆசிரமங்கள் எல்லாம் உலகில் தழைக்க, தர்மபுத்திரனை முடிசூடி வைப்பது என்று முடிவு செய்து அபூர்வமான யானையில் பஞ்சவர்களை ஏற்றி அவர்களை அலங்காரமாக அழைத்துக் கொண்டு வந்து அஸ்தினாபுரத்து நகர மக்கள் எல்லாம் ஆனந்தப்படும்படியாக, குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரையிலேயும் உல்லாசத்தோடு நல்லவனுடைய அரசாட்சி தொடங்கப் போகிறது என்று மகிழும்படியாக, தர்மம் நாட்டை ஆளப்போகிறது என்று எல்லோரும் ஆனந்தப்படும்படியாக, இந்த புறம் வியாசரும் அந்த பக்கத்தில் தௌமிய மகர்ஷியும் அருகிலே பகவான் ஸ்ரீ கிருஷ்ண தௌமியர் புரோகிதர்களின் தலைவராக இருக்க, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் தர்மனுடைய ராஜாபிஷேகத்தை அபூர்வமான வலம்புரி சங்கிலே கங்கா தீர்த்தத்தை எடுத்து எல்லோர் கண்களும் காணும்படியாக தர்மம் இந்த உலகை வாழ வைத்து அரசாட்சி செய்ய போகிறது என்பதனால் தர்மபுத்திரனுடைய தலையிலே வலம்புரி சங்கினால் கங்கா தீர்த்தத்தை அபிஷேகித்து அந்த தர்மபுத்திரனுக்கு தௌமிய மகர்ஷியும் வியாச பகவானும் ஸ்ரீ கிருஷ்ணருமாக சேர்ந்து அபூர்வமான அந்த மௌலியை ஆளுக்கு ஒரு புறம் பற்றி கொண்டு தர்மனுடைய திருத்தலையில் சூடி இந்த அவனி வாழும்படியாக அனுகிரகித்தார்கள். தர்மர் பட்டாபிஷேகம் என்கிற அபூர்வமான அந்த நிகழ்ச்சி பகவானுடைய சன்னதியிலேயும் தௌமியர் வியாசர் முதலான பெரியவர்கள் முன்னிலையிலும் நடைபெறுகிற போது மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியினால் ஆனந்தப்பட்டார்கள். பகவானால் ஆகாதது ஒன்றுமில்லை. எவ்வளவு பெரிய தடை கற்கள் நம் வாழ்க்கையில் இருந்தாலும் அவைகளையெல்லாம் விலக்கி போட்டுவிட்டு நமக்கெல்லாம் நம் நெஞ்சத்துக்குள் இருக்கக்கூடிய தர்மத்தை ஆதரித்து வாழ வைத்து பெருக்கி நம்மையும் நம் உற்றவர்களையும் சுற்றத்தாரையும் ரட்சிக்கக்கூடிய சகாயனாக இருக்கிறவன் அவன் பாண்டவர் சகாயன் மட்டுமல்ல, நமக்கும் சகாயன் என்பதால் இந்த நல்ல ஏகாதசி திருநாள் அன்று அவனுடைய திருவடியை பற்றுங்கள். அபூர்வமான ஆற்றலையும் கருணையும் அவன் நமக்கு வர்ஷிப்பான். இந்த மகாபாரத கதையை கேட்டதனால் உண்டான நல்ல பலன் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பகவானுடைய திருவடியை தொழுகிறேன். பொதுவாக சொல்லுவார்கள், ராமாயணத்தை 2 பேர் இருக்கிற வீட்டில் கூட சொல்லலாம், ஆனால் பாரத கதையை வீட்டில் சொல்லக்கூடாது என்று ஒரு சம்பிரதாயம் நம்முடைய நாட்டில் இருந்தது. அதற்கு காரணம் என்ன என்று காஞ்சி பரமாச்சாரியாரை கேட்கும் போது பரமாச்சாரியார் அவர்கள் சொன்னார்கள், ராமாயணத்தில் இல்லாத லோக தர்மங்கள் பாரத கதையில் ஏராளம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே முயற்சி எடுத்து அதை ஒருவன் சொல்லும் போது குறைந்தது 50 பேராவது கேட்க வேண்டும். 50 பேர் இருந்து கேட்காத இடத்தில் பாரத கதையை சொல்லக்கூடாது, அதன் உயர்ந்த தர்மங்கள் நஷ்டப்படக்கூடாது. ஆகவே மனிதர்கள் கூட்டமாய் இருக்கிற கோவில்களில், மண்டபங்களில், ராஜ சபைகளில் இந்த பாரத கதையை சொல்லுங்கள், பல பேர் கேட்கட்டும், அகிலம் வாழட்டும் என்று பரமாச்சாரியார் அவர்கள் சொன்னார்கள். அன்பர்களே, அரச குடும்பத்தவர்களினுடைய பெருமனத்தினால் இத்தனை ஆயிரக்கணக்கான பேர் கூடியிருக்கிற இந்த அரங்கத்தில் இந்த புண்ணியமான கதையை இந்த ஏகாதசி திருநாள் அன்றைக்கு நிறைவு செய்து வைக்கிற இந்த அபூர்வமான பாக்கியம் எனக்கு கிடைத்தது. கேட்கிற வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்தது. அனைத்திற்கும் காரணமான பகவானுடைய திருவடி மலர்களுக்கே இதனால் ஏற்படுகிற அனைத்து புகழ்ச்சியையும் பெருமையையும் அவனுடைய திருவடிகளுக்கே சமர்ப்பணம் செய்து அவனுடைய ஆதரவும் அனுகிரகமும் காலந்தோறும் நம்முடன் இருந்து நம்மை வழிநடத்தி ரட்சிக்க வேண்டும் என்று பகவானுடைய தாழ்மலர்களை தொழுது வணங்கி, நானிலம் வாழ, நல்லோர் வாழ, தர்மம் வாழ பகவான் அனுகிரகிப்பானாக என்று சொல்லி கரங்குவித்து இந்த கதையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.